வங்கக்கடலில் உருவாகியுள்ள டிட்வா புயல் தமிழ்நாட்டை நோக்கி நகர்ந்து வரும் நிலையில லேட்டஸ்ட் நிலவரம் என்ன, எங்கெல்லாம் கனமழை பெய்யும், என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எல்லாம் எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கலாம்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
தற்போதைய நிலவரம் என்னன்னா, டிட்வா புயல் தென்மேற்கு வங்கக்கடலிலும் அதை ஒட்டிய இலங்கை கடலோர பகுதியிலும் மையம் கொண்டிருக்கு. சமீபத்திய அப்டேட்டின் படி நவம்பர் இருபத்தி ஒன்பது சனிக்கிழமை, அதாவது இன்னைக்கு இந்த புயலானது புதுச்சேரியில் இருந்து சுமார் முன்னூறு கிலோமீட்டர் முதல் முன்னூற்றி எண்பது கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னையில் இருந்து சுமார் நானூறு முதல் நானூற்றி தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவிலும் இருக்கு. புயலோட வேகம் மெதுவா இருந்தாலும் ஆனா உறுதியா நகர்ந்துட்டு இருக்கு. ஆரம்பத்துல முன்னூறு கிலோமீட்டர் வேகத்துல நகர்ந்த புயல் இப்போ மணிக்கு ஏழு முதல் எட்டு கிலோமீட்டர் வேகத்துல வடக்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்துட்டு வருது. இது எங்க கரையை கடக்கும், எப்ப வலுவிழக்கும், இதுதான் இப்போ எல்லார் மனசுல இருக்கிற பெரிய கேள்வி. இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் கணிப்புப்படி டிட்வா புயல் நாளை, அதாவது நவம்பர் முப்பதாம் தேதி அதிகாலை நேரத்துல வட தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் அதை ஒட்டிய தெற்கு ஆந்திர கடற்கரை பகுதிகளை நெருங்கும். ஆனா ஒரு நல்ல செய்தி என்னன்னா, இந்த புயல் நேரடியா கரையை தொடுவதற்கு பதிலா அதே நவம்பர் முப்பதாம் தேதி மதியத்துக்குள்ளேயே கடலுக்குள்ளேயே வலுவிழக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது புயல் வலுவிழந்து ஆழ்ந்த காற்று தாழ்வு மண்டலமா மாறும்னு எதிர்பார்க்கப்படுது. அதனாலேயே கரையை கடக்கும் போது பெரிதா புயலோட தாக்கம் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புயல் வலுவிழந்தாலும் அதோட மழை கண்டிப்பா இருக்கும். அதனாலதான் பல மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. நவம்பர் இருபத்தி ஒன்பது பிற்பகல் முதல் நவம்பர் முப்பது வரை சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் ராணிப்பேட்டை போன்ற வட தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களுக்கு பலத்த மழை முதல் மிக பலத்த மழைக்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி டெல்டா மாவட்டங்களான தஞ்சாவூர், திருவாரூர் போன்ற மாவட்டங்களுக்கும் இப்போவே கனமழை பெஞ்சிட்டு வருது.
தனியார் வானிலை ஆய்வாளர் தமிழ்நாடு வெதர்மேன் பிரதீப் ஜான் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சென்னையில அதிகமான மழைக்கு வாய்ப்பு கம்மி தான், மழையோட அளவு ஓரளவுக்கு கட்டுக்குள்ளதான் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுறதா சொல்லியிருக்காரு.
அரசு துறைகள் மக்களோட பாதுகாப்புக்காக பல நடவடிக்கைகளை எடுத்திருக்காங்க. டிட்வா புயல் காரணமா இன்னைக்கு மட்டும் சென்னையில இருந்து தூத்துக்குடி, மதுரை, புதுச்சேரி போகக்கூடிய இருபத்தி இரண்டு விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டிருக்கு. அதனால பயண திட்டத்தை ஒரு முறை சரி பார்த்துக்கோங்க. புயல் புதுச்சேரியத்தோட வாய்ப்பு இருக்கிறதுனால தேவையில்லாம அடுத்த இரண்டு நாட்களுக்கு மக்கள் வெளியே வர வேண்டாம் அப்படின்னு மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தியிருக்காரு. புயல் இருக்கிற வரைக்கும் மீனவர்கள் யாரும் கடலுக்குள்ள போக வேண்டாம்னு, ஏற்கனவே கடல்ல இருக்கிற மீனவர்கள் உடனடியா கரைக்கு திரும்பவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கு. புயலால பாதிக்கப்பட்ட இலங்கைக்கு இந்தியா சார்பில் இருந்து ஆபரேஷன் சாகர் பந்து என்ற பெயர்ல மீட்பு மற்றும் நிவாரண உதவிகள் அனுப்பப்பட்டிருக்கு. டிட்வா புயல் வலுவிழந்து கடல்லே தாழ்வு மண்டலமா மாறும் வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஆனா புயலோட நகர்வு திசை எப்போது வேணுமானாலும் மாறலாம். அதனால பீதி அடையாம அரசோட அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. மழை காலத்துல தேவையான அத்தியாவசிய பொருட்களை கையில வச்சுக்கோங்க. தேவையில்லாம வெளியே போறதை தவிர்த்துட்டு வீட்டுக்குள்ளேயே பாதுகாப்பா இருங்க.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.